Friends, welcome to Suba Saran family. எதை பற்றி நம்ம பேச போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சளி காய்ச்சல் இருமல் இருந்துச்சுன்னா அது வீட்டிலே எப்படி நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமல் நான் குணப்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் சொல்கிறது வந்து ஒரு வயசு குழந்தைங்களுக்கு மேலே இருக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போது குழந்தைங்களுக்கு வந்து லைட்டாக காய்ச்சல் அடிக்குது அப்படின்னு நீங்கள் தொட்டு லைட்டாக காய்ச்சல் அடிக்குது, லைட்டாக சளி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாவே, காய்ச்சல் இருக்கும்போது பச்சை தண்ணி இருக்குது இல்லைங்களா, பச்சை தண்ணியில் காட்டன் கிளாத்தை வந்து நனைச்சி உடம்ப தொடச்சி விட்டுருங்க. எதுக்கு தொடனா அந்த ஹீட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தலைக்கும் சூடு போகக்கூடாதுக்கோசரம் உடம்பெல்லாம் தொடச்சி விட்டதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுட்டு ஒரு சின்ன காட்டன் துணி கிழிச்சு நெத்திக்கு ஆகிற மாதிரி பச்சை தண்ணியில் நனைச்சி போட்டு விட்டுருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் டானிக், அதாவது ஏற்கனவே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டானிக் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை ஊற்றி விட்ருங்க. சாப்பிட வச்சு டானிக்கு கொடுத்துருங்க, கண்டிப்பாக கம்மியாகும். இது வந்து உடம்பு தொடச்சி விட்டது என்பது ஒரு மதியம் சாயந்தரம் அது மாதிரி தொடச்சி விட்டுருங்க. சரிங்களா? ஒரு டைம் தொடச்சி விட்டுட்டு கம்மியாகலன்னு சொல்லாதீங்க. காலையில் தொடச்சி விட்டிங்கன்னா திரும்ப மதியம், திரும்ப சாயந்தரம் அது மாதிரி தொடச்சி விடுங்க. சரிங்களா? இது காய்ச்சல் இருந்தால். அதே வந்து சளி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவோம்னா, கற்பூரவள்ளி இருக்குது இல்லைங்களா, கற்பூரவள்ளி துளசி இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டுத்தையும் கசக்கி நைட் டைமில் சாப்பிட்டதுக்கப்புறம் இது கொடுக்கும்போது வந்து நீங்கள் டானிக்கு கொடுக்காதீங்க. சரிங்களா? டாக்டர்கிட்ட பார்த்தா டானிக் எதுவும் கொடுக்கக்கூடாது. இது வந்து நீங்கள் நைட் டைமில் குடிக்க வச்சிங்கன்னா சளி வந்து குறையும். அந்த கர்ற கரன்ற சவுண்டெல்லாம் கண்டிப்பாக வராது, நம்ம தடுக்கலாம். அடுத்தது இருமல் இருக்குது, இப்போ தான் ஒரு இருமுறாங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படி இருக்குதுன்னா அதில் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், மிளகு சீரகம் வந்து தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி அப்போதைக்கு இப்போ காலை டைமில் குழந்தைங்க தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா டீ காஃபி குடிப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக தூங்கி எழுந்திரிச்சோன்னா கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு. எப்பயுமே தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி அந்த தூள் பச்சை மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டு கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க குடிக்கலைன்னா கூட நம்ம கொஞ்சம் கட்டாயப்படுத்தி குடிக்க வச்சிட்டோம்னா ஒரு 2-3 நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக இருமல் வந்து கம்மியாகும். அடுத்த ஸ்டேஜுக்கு போகாது, ரொம்ப ஹெவி ஸ்டேஜுக்கு போகாது. சரிங்களா? இது பண்ணிங்களாம குழந்தைங்களுக்கு வீட்லேயே ஹாஸ்பிட்டல் போகாமல் நம்மளே கட்டுப்படுத்திக்கலாம். சரிங்களா? இது யூஸ் பண்ணி பாருங்கள். இது யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒர்க் அவுட் ஆகுதா இல்லைங்களான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.